பெரம்பலூர் மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெகதீசன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றியம் கிருஷ்ணாபுரம் கடைவீதி வழியாக அமைதி ஊர்வலம் வந்து அங்குள்ள அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சிலைகளுக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெகதீசன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதேபோல் பாலக்கரையில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த அறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில ஆதி திராவிடர் நலக்குழு துணை செயலாளர் துரைசாமி, மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் குன்னம் ராஜேந்திரன், பரமேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் முகுந்தன், அண்ணாதுரை, டி கே ராமச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர்கள் தழுதாழை பாஸ்கர், நூருல் ஹிதா இஸ்மாயில், சன் சம்பத், மாவட்ட பொருளாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் ராஜ்குமார், நல்லதம்பி, ராஜேந்திரன், டாக்டர் வல்லபன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் ஜெகதீஸ்வரன், பேரூர் கழக செயலாளர்கள் ரவிச்சந்திரன், செல்வலட்சுமி சேகர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹரிபாஸ்கர், துணை அமைப்பாளர்கள் அப்துல் கரீம், அருண், மாவட்ட இளைஞரணி முன்னாள் அமைப்பாளர் கே ஜி எம் மாரிக்கண்ணன், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் ரசூல் அகமது, மாவட்ட விவசாய கூலி தொழிலாளர்கள் அணி அமைப்பாளர் ஏ என் கே கரிகாலன், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ராமலிங்கம், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் மகாதேவி ஜெயபால், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் குமார், துணை அமைப்பாளர் தம்பை தர்மராஜ், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர்கள் ராஜாராம், ஜி கே மூர்த்தி, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் ரெங்கராஜ் மற்றும் வனிதா சுப்பிரமணியன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.